குடி.
இதுவரை குடித்த பழக்கம் இல்லை.
எவன் தான் குடிச்சு பாயக்கான் கத்துக்கினா குடிக்கிறான், அப்படியே குடிச்சாடுறான்.
கொடுக்கிற நான் குடிக்கிறேன்.
எல்லாமே இப்படி குடிச்சு தான் போய் சேர்றான்.
ஆனா இதை குடிச்ச உடலுக்கு எடுக்காது.
எது மன என்ன கல்லு குடிச்சாச்சா? ஆ, அது ஆள்கால், இது பயரசம்.
ஏடா கடைசியில கள்ளக்குறிச்சி சேர்க்கிற? அது ஆல்கால், இது பழரசம்.
ஆமா ஆமா, எதுவும் ஆகாது, நீ குடியா நாங்கிறேன்.
இதை குடிச்சா ஒரு வாடை வருது.
அது அப்படித்தான் இருக்கும், உள்ள போச்சுன்னா சரியாகும்.
அப்படியா சொல்றேன்?
நீ சாப்பிடு, நீ நான் பார்த்துக்கிறேன். எவன் சொன்னாலும் குடிச்சிட்டு வந்துட்டானே. ஐயோ மோந்துக்கா மோந்துக்கா மோந்துக்கா.
என்னடா புது பழக்கம்?
இதான் பழம். அப்பெல்லாம் ஊருக்கா வாங்க துட்டு இருக்காது. இதை மோந்துன்னு வச்சியா, இது ஒன்று நாத்தம், அது ஒன்று நாத்தம். இந்த நாத்தம் போது அந்த நாத்தத்தை அடிக்கிட்டோம். ஆ, நீ சாப்பிடு. நீ எல்லாம் அப்படித்தான் போடு.
எப்படி அதெல்லாம்?
ரெண்டாவது ரவுண்டு போடு. நிறைய டிமாண்ட் ஆகுது, புடிங்க போட போறான். ஆ, போது நித்து போது நித்த.
ஓ பாக்கெட்ல வச்சு ஊருக்கு வாங்கி கொடு.
கள்ள ஊச்சி காரங்கள் சேர்க்க போறாங்க. நித்தா விட்டா போதும் அடிச்சுங்கிற மாதிரி தாலே.
ஓய்
ஆ, போது ஏறிச்சு.
ஓய், உன்னை நான் என்னமோ நினைச்சேன்.
ஆ ஆ
நான் இப்ப நிக்கிறேனா, இல்லை நடக்கிறேனா, இல்லை நான் பறக்கிறேனா?
ஆ, உனக்கு எதுவுமே தெரியாது. அப்படித்தாங்கிறா, சூப்பராங்கிறா மாமா, சூப்பர் மாமா. உன் பொண்ணு எனக்கு தரியா?
ஏடா பெரிய பொண்ணு சரக்கு வாங்கி கொடுத்துருக்கிற.
ஆ, போதை ஏறிச்சுன்னா எவங்கிட்ட ஒன்னாலும் எது ஒன்னாலும் பண்ணலாம்.
ஓய், என் பொண்ணு என்ன, என் நாடே உனக்கு தான்.
ஆ சரி சரி விடு, நீ போதை அதிகமாகி போச்சே, நீ படு. என் கனவுல ஆயா வரும்.
ஆயம் என்ன ஆயம் அழகா இருப்பான்.
ஆமாம் ஆமாம், சூப்பராக ஜெயமாலினி மாரி இருக்கான். அருமையாக பாட்டு பாடும். தென்கூடு நல்ல தென்கூடு திருவிழா வாழ்ந்திடும் தென்கூடு தென்கூடு. பாடு, நீ பாடு, வருமாறு கனவுல வரும், ஜாலியாக பாட்டு பாடு.
சரி விடு.
ஐயோ ஐயோ, குடிக்காரங்களே புத்தமாக்குறாங்க.
குடிக்கான கேவலம்.
அட டம்னு கொண்டாரா, ஏன்டா குடிச்சிட்டு கீ வீறீங்க? ஏன் வீந்துட்டு குடிங்களா? இதே போல நம்ம குடிச்சிட்டு வாந்தி எடுக்கிறாங்கப்பா. வேச்சாவல வாந்தி எடுத்துட்டு குடிங்க. பாரு, ஜட்டிலாம் வெளியே தெரிஞ்சுங்க, இப்ப மெலா ஜட்டி போட்டுக்கிறாங்க.
வாந்தி அடிக்கும்.
ஆனா போங்கடா டேய், உங்களுக்கு ஜட்டியா? நான் ஜட்டி கேட்டு போட்டுக்கிறேன்.
பெரிய சட்டி போடா.
ஆ பாடா. ஆஹா, இவனை ஃபுல்லா ஊத்தி படுக்க வச்சாச்சு. அடுத்த வேலை மணமகளே மணமகளே வா வா, உனக்கால எத்து வச்சு வா வா, ஏ குளமெங்கும் குலமகளே வா வா, உன் பீசக்கால எத்து வச்சு வா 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 வா. ஐயோ, நம்ம கோவை சரளாம இருக்கிற.
என்ன சிநேகிதனை சிநேகிதனை ரகசிய சிநேகிதனை.
ம், இல்ல
ஓய், ஆயா வந்துட்டான்.
மாமா, ஆயா வந்துச்சு மாமா.
யாரா யா தொடப்பு கட்ட?
நீ தான் ஆயா, படு படியா.
ஏ எங்க தேவை பக்கத்தெல்லாம் படுக்க மாட்டேன்.
இங்கதான் பக்கத்துல.
ஏய், யாருக்கு
என்ன?
நீ நீ இல்ல, நீ அறியாத பையன். நான் தான் காய்வேன், நான் தான் காய்வேன்.
சொல்லி அவளுக்கு
ஆ, நான் தான் காய்வேன். அம்மா படுமா,
ஏய் என்னடா?
நீ படு. அந்த அளவுக்கு தான் பேசுவான். அவங்க அக்கால போய் அவன் கிடக்குறான், விடுமா.
ஏ டேய் மன்னர்ரா.
அவன் மூஞ்சில பேச்சு கை வைக்க.
ஏய்
டே தம்னு ரப்பியா, டே நாங்கள் அச்சு விடுண்டா. தம்னு ரப்பியா.
எதுரா மன்னர்ரா?
மோ போதை வச்சு தெரியாதுமா அவனுக்கு. அன்னி கூட ரெண்டு வார்த்தை திட்டிக்கோ, எதனா தேடிக்கோ.
டேய் நான் என்ன கை வைக்கிட்டான்? டேய் நீ பீஸ் கை வச்சுனா நான் என்னடா?
நீ எந்த கைனா வச்சுக்க.
ஆ நான் பீஸ் கை நானு.
சரி விடு, எதனா வச்சுக்கோ.
டேய் கிழவா அம்தேரா கொஞ்ச நேரம்.
ஏய், யாருக்கு?
பாய்கள இதே போல தான் பேசி கிடப்பா போயிட்டு வருவாங்க. சரி படியா.
ஐயோ அப்பா டைம் பார்த்தாலும் நான் படுக்க மாட்டேன்.
ஏ துட்டு ஒன்மானாவா பிளான் நீ தான், நீ படுக்கிறியா இல்லையா?
ஐயோ
வேற ஆளை புக் பண்ணுவேன். அப்ப படு.
நீ வந்ததா படு.
ஆ பச்சா நீ வந்துட்டு படுன்ற பேரு. படு படு டக்குன்னு படு. ஐயோ அண்ணா கோமனை வெளியே வந்து வாங்கிட்டா. என்ன கோமனை கட்டி வேணா நீ?
இதெல்லாம் பழக்கமே இல்லை.
அப்ப வேற என்ன எவன் சொல்லுனானே தெரியலையா?
எவனோ சோறி விட்டுக்கிறான்.
ஏன் பிள்ளைய கடை வெட்டுறானோ. படு படு. ஆ இசு போடு மாமா, இசு போடு. ஆ
டேய் கம்முனி, எனக்கு தெரியும் நீ பண்ணி. மாமா தூக்கி போடு மாமா. மாமா ஆனா ஒண்ணு, இந்த நாடகம் உனக்கு சூப்பரா போச்சு மாமா, அருமா போச்சு இந்த நாடகம் உனக்கு. ஜாலியா இருக்கிறாரு பாரு. ஐயோ ஐயோ, நல்லா கால் தூக்கி போடு.
ஐயோ மேல போடாதீங்க.
காத்து யாருன்னா அமையுமா? அப்ப ஐயா கத்துட்டா கத்துட்டா கத்துட்டா.
ஐயோ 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 என் மேல விட்டுறா அவனை.
எங்க அம்மாவுக்கு கத்துட்டாவா? எங்க அம்மாவுக்கு ஐயோ கெடுத்தானே அறியாத பொண்ணை கிழவன் கெடுத்தானே இழுத்தானே போடாவையும் ஜாக்கெட்டையும் கிழித்தான். ஓஹோ ஓ ஓ
இப்போ உனக்கு குலகுலன்னு இருக்குமா?
இளவரசே, பார்த்தீர்களா?
தளபதியாரே,
இந்த திருக்காட்சியை பார்த்துவிட்டுத்தான் மனதோடு உன்னிடம் வந்தேன்.
மூஞ்சி குத்துன்னு அவன் தான்.
நான் சொல்லும் வார்த்தை அப்போது செவிக்கிறவில்லை. இப்போது ஒரு நாட்டு மன்னன் நீதிக்காக வாழ வேண்டிய மன்னன் ஒரு நாட்டுக்காரனுடைய கட்டி புரண்டிருக்கிறாய். தக்க பதில் நீங்கள் தான் உரைக்க
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கையில நான் உங்களை கேவலமா பேசிட்டேங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
மன்னிப்பதற்குமா? ஒரு நாட்டு மன்னன் நாட்டுக்காரோட கட்டி புரண்டிருக்கிறான். ஆகையால் ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்.
இவனுக்கு எப்படி தெரியும்?
கற்பை இழந்து நிற்கிறாள் ஒரு நாட்டியக்காரி. மணிமணி நாட்டில் நீதிக்காக வாழ வேண்டிய பெண் சிங்க கேள்விதானே, நீதான் உரைக்க வேண்டும்.
அட என்னடா
பேசுங்க.
அப்பா, ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலை உங்களுக்கு எவ்வளவு நாள் இருக்குது? குடிப்பழக்கம் உங்களுக்கு என்ன தப்பு?
தப்பு.
ஆரம்பத்திலே சொன்னேன், அந்த நாட்டுக்கார அரண்மனை தங்க வைக்காதீங்க பாரு. நீங்க என்ன ஒரு சின்ன பெண்ணு உங்களுக்கு ஒண்ணே தெரியாது, உள்ள போமான்னு எதுக்கு தங்க வச்சீங்களா?
நீ பேசுறது தப்பு. என்னை முப்பது வேலை நடத்தின இல்லையா, என் உடல் டயர்டாகுதுன்னு அது நிற்கிறான் பாரு.
ஆமா. யாரு
உட்காந்துக்கிறான்
தட்டி கொடுக்குறான்
உட்காந்துக்கான்?
அந்த நிக்கிறான் பாரு, அவன் சொன்னான்
குடிகாரவனா?
என்னன்னு சொன்னா?
இதை பழரசம், இதை குடிச்சா உடல்
ஐயோ போட்டு தாண்டா குடிக்காரு.
பாவி. டேய், எங்க அப்பா உனக்கு நான் பாவம் பண்ணாரு, உனக்கு நான் துரோகம் பண்ண பாவி. அவர் குடி வாங்கி வச்சு அவளை கூட்டி வச்சுட்டு நீ நல்லா இருப்பே நீ.
ஏமா தம்னு இருமா, அவர் மன்னர், நான் வேலைக்காரன்.
என்ன
கேட்டா வாங்கி கொடுக்க வேண்டிய கடமை என்னது?
என் விஷம் கேட்கறாரு, வாங்கி கொடுக்கறது தானே?
வாங்கி கொடுப்பேனே.
பாவி, என் நன்றி கட்டவனே. ஆனா துரோகி, நாங்க எங்க அப்பா உனக்கு என்ன கெடுதல் பண்ணாரு, உனக்கு என்ன பண்ணாரு?
இளவரசி,
இல்ல நீ கூட எங்கனா போறேன்னு சொல்ல அனுப்பிச்சு வைப்பேன்.
ஆனா பாவி, என்ன ஊரு மேல பார்த்தாலும் அட டேய், அட துரோகி, அட ஐயா,
இளவரசி, இளவரசி, தவறு செய்த உன் தந்தை அவன் யார்?
கூட்டி கொடுத்தோன்னே இவன் தான்
ஒரு வாய்ப்படையில் இருக்க வேண்டியவன். அவன் ஒரு சுவாது சூது தான் தெரியாது.
பேசுறான் பாரு.
ஆனா சூது தழுப்பா தழுப்பா
சூதுவாது. அவன் என்ன செய்வான்?
எனக்கு வாது தெரியாதான்.
அவன் ஒரு லட்டாங்கட்டமா, அவன் ஒரு மூல வளர்ச்சி இல்லாதவன்.
நான் ரெண்டாம் காட்டானா கூட்டி கொடுத்து இவன் தான்.
என்ன செய்வது?
என்ன ஊர் மேல போக சொல்றதா?
இளவரசி, தவறு செய்தது நம் தந்தை. நாட்டு மக்களுக்கு தெரிந்தால் அவமானம்.
ஐயோ
பாவி செய்த பாவி, நீ ஒழுங்கா இருந்தா என்ன ஊர் மேல போக சொல்லிருப்பா?
அப்பாவை கேளுமா.
நீ ஒரு நாட்டு மன்னம் செய்ய வேண்டிய வேலையா இது? சே, வாயை மூடுங்க.
அவனுக்கு என்ன கெடுத்து விட்ட அகப்பட்டவள் எப்படியாலும்.
அம்மா கொஞ்சம் எழுந்திருங்கம்மா.
என்னடி எக்காலம் கடிக்குது?
அம்மா எழுந்திருங்கம்மா, உங்களை தம்மா. அம்மா எழுந்திருங்கம்மா.
என்னால எந்திரிக்க முடியாது, நான் எந்திரிக்க மாட்டேன், எந்திரிக்க முடியலங்க.
என்னம்மா என்னம்மா அம்மா ஏந்துக்க முடியலையா? வா, நீ ஏந்துக்க முடியாத அளவுக்கு அந்த ஆள் உன்னை கற்பாயிட்டான், கற்பாயிச்சாரு.
அட சே, வாய் மூடு. சின்ன கதை ஊதி ஊதி பெரிய கதை குழம்பு மாதிரி ஆகுது.
ஆமா, ஊதனா தான் வெடிக்கும்.
தனியார் பாடசாலையில அப்படித்தாம்மா ஒரு நடக்குது. அம்மா, என்னுடைய அப்பா ஏதோ குடி போதையில தவறு செஞ்சுட்டாருமா. அவர் தவறுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு வாங்கிக்கிறேன், மன்னிச்சிடுங்கம்மா.
உங்களை நான் கையெடுத்து கும்பிடுறேன். மன்னிப்பு கேட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை.
அப்பா
எனக்கு கற்பு வேணும்.
கற்பா மானம்மா கண்ணகியாம் சீதையா நடுத்தருவில் நிற்கிறடா. ஐயோ பாவம், துட்டு இருந்தா வாங்கலாம். ஐயோ பாவம், ஐயோ பாவம்.
கருப்பு வேணும் கருப்பு வேணுங்கிற நான் என்னம்மா செய்யறது?
விளங்காதனே. கற்பு எந்த கடையில விற்குது?
பங்கால விற்கிது.
கருப்பு வேணும் கருப்பு வேணும்னு கேட்டா நான் என்னம்மா செய்யறது? நானு
எனக்கு தேவை கற்பு தான்.
உள்ள டபாலுக்கு எடுத்துட்டு வா.
லூசுகளே, இடத்த போறவங்கள லூசுகளே.
தூக்குது தடவு.
அது கருப்பு இல்லடா, கருப்பு.
ஏன் ஒண்ணு ஒண்ணுமா இருக்குதா?
ஏன் உனக்கு தெரியாது என்ன?
நானா உள்ள போந்தா பார்த்தேன்.
அம்மா, என்னுடைய அப்பா ஏதோ தவறு செஞ்சுட்டாருமா, இல்லைன்னு சொல்லலம்மா. எங்க அப்பாவை மன்னிச்சிடுங்கம்மா. அம்மா
மன்னிப்புல வேணும் எனக்கு.
ஏமா கத்துறீங்க? அழுவாதீங்கம்மா, போற போட்டாதீங்கம்மா. பாக்குறவங்கள கேவலமா நினைப்பாங்கம்மா, எங்களை அசிங்கப்படுத்தாதீங்கம்மா. எங்களுக்கு மானமாக்குதுமா.
மானமா இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம்மா, வேணாம்மா, பிளீஸ்மா, அசிங்கமாக்குதுமா. நக்க புண்ணு வச்ச மாதிரி இறங்கிட்டம்மா போய். அம்மா பிளீஸ்மா.
டேய் மாடு சனிக்கு வந்துட்டு ஓட்டுறா.
நீங்க கத்துவா ஊன்றீங்களா?
பாட்டு பாடியா?
அம்மா அம்மா அழுகுதே. அம்மா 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 அம்மா.
ஏய், இந்த மாட்டுக்கு காளை மாடு தமிழ்நாட்டு கிடையாது, ஆந்திரா தான். நல்லா காரம் சாரமா பரோட்டாலாம் துட்டு ஓட்டுறா.
ஏற்றா டாடா ஏச்சியா தனி போல ஆந்திராவுக்கு
அது
அம்மா, என்னுடைய அப்பா தவறு செஞ்சாங்க இல்லைன்னு சொல்லலாமா? அதுக்காக ஏமா கத்துறீங்க, ஊரை கூட்டுறீங்க?
கூட்டாதம்மா.
கூட்டி குத்தும் கூவிங்கிறான்.
நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கம்மா, தயவு செஞ்சு. அம்மா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கம்மா.
எதா இருந்தாலும் சரி, எனக்கு ஒரு நல்ல சொல்யூஷனா வேணும்.
சொல்யூஷன் நான் பங்கர்ல இருக்குது வாங்கி வர ஓட்டிக்கிறியா?
ஒத்தாதடா, வாய்ங்க அந்த அப்படியே ஃபுல்லா ஊத்தி விட்டு அப்படியே புடிச்சுக்கோ.
அவ்வளோதான்.
அம்மா, என்னுடைய அப்பா தவறு செஞ்ச நான் இல்லைன்னு சொல்லல. தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிச்சே ஆகணுமா? அதனால நான் சொல்றது கேட்குவீங்களா?
என்ன தண்டனை இது? யாருக்கு? எனக்கா தண்டனை?
என்னுடைய அப்பாவுக்குமா.
என்ன தண்டனை?
அம்மா, என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்க.